ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல எட்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய பக்தர்கள் உலகம் முழுக்க பரவி இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பாபாவினுடைய பக்தை ஒருவர் தன்னுடைய கணவன் மற்றும் மகனுடன் வசிச்சு வர்றாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபாவை நேரடியாக சந்தித்து ஆசி வாங்கணும், பாபா கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும், பாபாவினுடைய பாதங்களை தொட்டு வணங்கணும், இந்த மாதிரியான ஒரு ஆசை. ஆனா அந்த அம்மா வீட்டை விட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மாவுடைய கணவருக்கு இதுல நம்பிக்கை கிடையாது. பாபாவை வணங்குவதில் நம்பிக்கை கிடையாது. அப்படி இருந்தும் கூட அந்த அம்மா தினமும் பாபாவினுடைய ஒரு போட்டோ வச்சுட்டு நெய்வேத்தியங்கள், பூஜைகள், ஆர்த்திகள் இதெல்லாம் வந்து அந்த அம்மா தினசரி செஞ்சுட்டு வந்தாங்க. மகன் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணாரு. மகனும் பூஜையில கலந்துப்பாரு. ஆனால் கணவருக்கு மட்டும் இதுல உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபாவும் நம்மளை போல ஒரு மனுஷன் தானே, அவருக்கு மட்டும் எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கணும், அவர் என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு விதண்டாவாதமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர். ஆனாலும் அந்த அம்மா இதையெல்லாம் பெருசா எடுத்துக்கல. அவருக்கு பிடிக்கல, அவர் பண்ணல, ஆனா நமக்கு பாபா தான் எல்லாமே அப்படின்னு அவ்வளோ நம்பிக்கையோட பாபாவை வணங்குவாங்க. அதாவது பாபாவுக்கு பிரசாதம் வச்சுட்டு அந்த நெய்வேத்தியம் வந்து பாபாவுக்கு ஊட்டி விட்டுட்டு, அதாவது பாபாவினுடைய போட்டோவுக்கு அவ்வளோ நம்பிக்கை பாருங்க, பாபா எதிர்க்க இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அவருடைய போட்டோவுக்கு அந்த நெய்வேத்தியத்தை ஊட்டி விட்டு அதற்கு பிறகு அந்த பிரசாதத்தை தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. இது ஒரு பெரிய விஷயம். இதை தினந்தோறும் அந்த அம்மா செஞ்சாங்க. ஆனா அவருடைய கணவருக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவர் அப்படிங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சார். அந்த அம்மா வந்து எதுவுமே எடுத்துக்கல. அதாவது அவர் என்ன சொன்னாலும் சரி, இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுடணும், இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அந்த அம்மா. இப்படியே தினமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரொம்ப மன வருத்தத்தோட தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க, என்னடா இது, அப்பா இப்படியே இருக்காரு, அவரும் மாறுவாரு மாறுவாருன்னு நினைக்கிறேன், ஆனா அவரு கொஞ்சம் கூட மாற மாட்டேங்கிறாரு. நாம தினந்தோறும் இந்த பாபாவை கும்பிடுறோம், நாம அவருடைய அற்புதங்களை எவ்வளவு கேள்விப்படுறோம், ஆனாலும் உங்க அப்பா ஏன் அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மகன் கிட்ட குறைபடுறாங்க. ஆனா அந்த மகன் வந்து சமாதானப்படுத்துறார்.
சரி விடுமா, அப்பாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, புதுசா சொல்லிக்கிட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, இல்லடா, ஒரு நாள் நாம உங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு ஷீரடிக்கு போகணும். பாபாவை நேரடியாக பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அப்பாவினுடைய மனம் மாறும், பாபாவினுடைய அற்புதங்கள் அவருக்கு தெரிய வரும். அப்போ பாபாவை வந்து அவர் வணங்குவாரு. பாபாவை பற்றி தெரியாதனாலதான் இவர் இவ்வளவும் பேசிக்கிட்டு இருக்காரு, பாபாவை வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்த மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ பையன் சொல்றான், சரிம்மா, நீ சொல்ற மாதிரி நாம ஒரு நாள் ஷீரடிக்கு போகலாம், பாபாவை பார்க்கலாம், அப்பா கிட்ட சொல்லி நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து சொல்றான். அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, யாரு உன் அப்பாவா? நீ பேசிதான் பாரேன், நீ மட்டும் கூப்பிடு, அப்பா வரட்டும், அப்பா நான் நம்புறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. உடனே மகன் வந்து தன்னுடைய அப்பாட்ட கேக்குறான், அப்பா அம்மா வந்து ஷீரடிக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க, வாப்பா நம்ம மூணு பேரும் போயிட்டு பாபாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகன் கூப்பிடுறாரு. அவங்க அப்பா வரமாட்டேங்கிறார். என்னது ஷீரடிக்கா? நான் வீட்டுல பாபாவை வச்சு சாமி கும்பிடுறதுக்கே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன ஷீரடியில வேற போய் கும்பிட போறியா? போடா போய் வேலையை பாரு அப்படிங்கிறாரு. அந்த அம்மாவுக்கு ஒரே துக்கம், அழாத குறையா வருது. ஐயோ என்னங்க இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்க, ஆனா இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, போக வேணாம்னு சொல்லுங்க, நாங்க போகாம இருக்கோம், அதுக்காக ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவர் உடனே சொல்றார், பின்ன ஒரு சாதாரண மனுஷன் அந்த ஆளு, அவரு போய் இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருக்க, சும்மா யாராவது ஏதாவது சொன்னா உடனே நம்பி பூஜையை செய்ய வேண்டியது, போ போ போய் வேலையை பாரு போ அப்படின்னு ரொம்ப கடினமா பேசுறாரு. இந்த அம்மாவுக்கு மனசு ரொம்ப வேதனை ஆயிடுது. சரி பரவாயில்லைங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல விட்டுருங்க, அதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க நீங்க, நான் வந்து எல்லாமே அவர் தான் பாபா தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசாதீங்க, நாங்க போகல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா வழக்கமா அந்த இரவு உணவு பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு கணவன் மற்றும் மகனுக்கு பரிமாறுறாங்க. எல்லாரும் சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது அந்த அம்மாவுடைய முகம் வந்து ரொம்ப வாடி போயிருக்கு. ஏன்னா அந்த அம்மாவுடைய கணவர் வந்து பாபாவை கொஞ்சம் கடினமா பேசிட்டாரு இல்லையா, நம்மள மாதிரி மனுஷன் தானே, ஏன் இப்படி எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு பேசிட்டாரு இல்ல. மனைவி இப்படி கஷ்டப்பட்டா ஏதோ ஒரு நிலைமையில கணவருக்கு அது உறுத்தும் இல்லைங்களா? உடனே கேக்குறார், ஆமா எதுக்கு இப்ப நீ இப்படி உம்முன்னு இருக்க அப்படின்னு கேக்குறார். அந்த அம்மா சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் தெரியுது, என்ன காலையில பேசிட்டேன் அதானே. உடனே மகன் வந்துடுறாரு, ஆமா பின்ன அம்மா என்ன சொன்னாங்க, ஒரு நாள் ஷீரடியில போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தானே சொன்னாங்க, உங்களுக்காக இல்லைனாலும் எங்களுக்காக ஒரு நாள் ஷீரடிக்கு வரலாம்ல.
நீங்க உள்ளே கூட வர வேண்டாம், எங்களை கூட்டிட்டு மட்டும் போங்க போதும் அப்படின்னு மகன் சொல்றான். அவர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறார். வேணாம் வேணாம் வேணாம், நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்றாரு. அப்போ அந்த அம்மாவுக்கு இன்னும் வருத்தமா போகுது. என்னங்க எங்களுக்காக வரக்கூடாதா? அதான் சொல்றேன்ல, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. அது கூட நீங்க எவ்வளோ கஷ்டமா சொல்றீங்க, நான் எப்படி நிம்மதியா போயிட்டு பாபாவை பார்த்துட்டு வர்றது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பிடிக்கல அவ்வளவுதான். உனக்கு பிடிச்சிருக்கா, நீ பையனை கூட்டிட்டு பாபாவை போய் பார்த்துட்டு வா, அவ்வளவுதான், நான் எல்லாம் வரல அப்படின்றார். அப்போ அந்த அம்மா, இல்ல நாங்க போகல, பரவாயில்ல போகல அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கணவர் கேட்கிறார், ஏன் போகல? நான் தான் போயிட்டு வான்னு சொல்லிட்டேன்ல, நீ ஏன் என் மேல ஏதாவது நினைச்சுக்கிட்டு அப்புறம் நீயா கோச்சிக்கிற? நான் தான் போன்னு சொல்லிட்டேன்ல, போயிட்டு வா போ, ரெண்டு மூணு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ போயிட்டு வா, சாப்பாட்டு பிரச்சனையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா அப்படிங்கிறாரு. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, நான் உங்களை பத்தி ஒன்றும் கவலைப்படலை, நீங்க எப்படியாவது சாப்பிடுவீங்க அது எனக்கு தெரியும், ஹோட்டலுக்கு அங்கே இங்கேன்னு போய் சாப்பிடுவீங்க அது எனக்கு தெரியும், பாபா ரெண்டு மூணு நாள் பட்டினியா கிடப்பாரு, நான் தானே பாபாவுக்கு டெய்லி நெய்வேத்தியம் வைப்பேன், டெய்லி பூஜை செய்வேன், ஆனா நான் ஷீரடிக்கு போயிட்டேன்னா அந்த நேரத்துல பாபா பசியோட தானே இருப்பாரு, நீங்க பாபாவை கவனிக்கவே மாட்டீங்க, நான் போகல பரவாயில்ல, நான் வீட்லயே இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த கணவருக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரில. சரி, நம்மளால ஒரு சின்ன சந்தோஷம், அந்த அம்மா போயிட்டு வரட்டுமே அப்படின்ற எண்ணம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் கூட, அவருக்கு அந்த விருப்பமே இல்லைனாலும் கூட ஒரு மனசா ஒத்துக்கிறாரு. சரி, இப்ப என்ன, பாபாவுக்கு டெய்லி நெய்வேத்தியம் நான் வைக்கணும் அவ்வளவுதானே, சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சந்தோஷம் வருது. உடனே பையன் சொல்றான், இங்க பாரு, ஏதாச்சும் பேசி அவரை மூட் அவுட் பண்ணிடாத, நாம கிளம்பலாம், அவர் நெய்வேத்தியம் பண்றதுக்கு நான் எல்லா ஏற்பாடும் பண்றேன், சைலண்டா நீ போய் சீக்கிரமா கிளம்பு போ அப்படின்னு சொல்லிட்டு பையன் உடனே அந்த அம்மாவை ரெடி பண்றாரு. அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அந்த அம்மாவினுடைய ஆசையை நிறைவேற்ற போறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அவருடைய மகனுக்கு. உடனே எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகும்போது அந்த அம்மா சொல்றாங்க மகன் கிட்ட, டேய் நாம போறோம், எப்படியும் வர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆயிடும், அப்பா வந்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் இதெல்லாம் பண்ண மாட்டாரு, அவர்கிட்ட சொல்லி டெய்லி ஒரு டம்ளர் பாலாவது கொஞ்சம் வைக்க சொல்லுடா, நான் இருந்தா எல்லாத்தையும் செய்வேன், ஆனா நாம தான் அங்க போறோம்ல, நாம வர்ற வரைக்கும் பாபா பட்டினியோட இருக்கணும், அதனால உங்க அப்பா கிட்ட சொல்லு, தினமும் ஒரு டம்ளர் பாலாவது வைக்க சொல்லுடா அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப அக்கறையோட சொல்றாங்க. உடனே மகன் சொல்றார், அப்பா நாங்க கிளம்புறோம், ப்ளீஸ்பா, அம்மாவுக்காக கொஞ்சம் நெய்வேத்தியத்தை மட்டும் தினமும் வச்சிடுங்கப்பா அப்படின்னு மகன் வந்து கெஞ்சாத குறையா தன்னோட அப்பா கிட்ட சொல்றாரு.
ஏய் நான் வைக்கிறேன்டா, நான் பாத்துக்கிறேன்டா, நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் வைக்கிறேன். இல்லப்பா உங்களுக்கு பிடிக்காது இதெல்லாம், அதனால தான் எங்க நீங்க வைக்காம விட்டுருவீங்களோன்னு. இல்ல நான் வைக்கிறேன்டா, சரி நீங்க பாத்துக்கோங்க, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன், பாபாவுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணுமோ நான் வைக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வழி அனுப்பி வைக்கிறாரு. இவங்க வந்து அந்த அம்மாவும் மகனும் நல்லபடியா ஷீரடிக்கு கிளம்பி போய் பாபாவை பார்த்தாங்களா? அந்த அம்மாவினுடைய கணவர் வந்து இவங்க சொன்னபடி தவறாம பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சாங்களா? இதெல்லாம் வந்து நம்ம எட்டாவது அத்தியாயத்தோட இரண்டாவது பகுதியில பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.